ஒரு 5 நிமிஷத்தில் ஒரு லைனிங் பிளவுஸ் எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். Disclaimer, நான் சொல்லிக் கொடுக்க வரல, நான் எப்படி கட் பண்ணுறன்றதை சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். நான் கட் பண்ணுற மெத்தட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் கட் பண்ணிகிட்ருக்கிறது பார்த்திங்கன்னா ஸ்லீவு, அதாவது இது ஒரு மெஷர்மெண்ட் ப்ளவுஸு, பாடி மெஷர்மெண்ட் எடுத்த ப்ளவுஸு. என்கிட்ட வர கஸ்டமர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 90% பேர் நீங்கள் தைச்சி கொடுக்குற ப்ளவுஸ் பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. மீதி ஒரு 10% பேர் தான் அன்பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கும் பர்ஃபெக்டாக தைச்சி கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். இன்கேஸ் என்னால் முடியல அப்படின்னா அவங்கக்கிட்ட நான் ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிடுவேன், நீங்கள் வேறு டைலரை பார்த்துக்கோங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க போடுற ப்ரெஷரை நான் ஏற்றிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் நான் மீதி இருக்கிற 90% பேரை இழக்க வேண்டியது வரும். அதனால் அந்த 10% கஸ்டமர்ஸ் எனக்கு வேண்டான்னு அவாய்ட் பண்ணுவேன். நல்லா கேட்டுக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு நான் போடுற எஃபர்ட்டை வந்து அவங்க மறுபடியும் குறை சொன்னாங்கன்னு சொன்னால் அந்த 10% கஸ்டமர்ஸ் எனக்கு வேண்டாம் தான். இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ணி முடித்தோம் இல்லையா, அதில் கொஞ்சம் பார்ட் மீந்தது இல்லையா, அந்த பார்ட்டை எப்பயுமே துணி பத்தாமல் போகும்போது சின்னதாக இருக்கும்போது அந்த பார்ட்டை வந்து நம்ம ஃபினிஷிங் கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அதை வந்து வேஸ்ட் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா பேக் பார்ட்டில் எப்பயுமே நான் நெக்கில் என்ன டிசைன் வைக்க போகிறேனோ அதை நான் ஸ்டிச் பண்ணும்போது தான் திங்க் பண்ணுவேன். அதனால் எப்பயுமே அந்த காலமை வந்து நான் ஃப்ரீயாக விட்டுடுவேன். 2.25 நெக் லைன் வச்சுருக்கேன். அப்போ 2.5 வந்து நெக்கோடைய டெப்த்து வைக்கிறேன், அதாவது இறக்கம், கழுத்தோடைய இறக்கம் நான் வந்து 2.5 வைக்கிறேன். கழுத்தோடைய டாப்பில் வந்து ஷோல்டராண்டை வந்து 2.25 வைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷோல்டர் ஃபால் ஆகாது. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அட் சேம் டைம் சாரியை நீங்கள் பின் பண்ணும்போது ரொம்ப கழுத்தை ஒட்டியும் வராது. இந்த மாதிரி நான் வந்து ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மெஷர்மெண்ட்டில் எடுக்கிற ப்ளவுஸ் வந்து, அதாவது பாடி மெஷர்மெண்ட் இருக்குது இல்லையா, அதில் நான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். அட் சேம் டைம் நம்ம ப்ளவுஸோடைய அளவை வச்சுமே தைப்போம். அப்படி தைக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸ் இல்லை ரொம்ப டைட் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஃப்ரண்ட் பார்ட்டையும் இந்த மாதிரி பேக் பார்ட்டை மடித்து வச்ச மாதிரி தான் ஃப்ரண்ட்டையும் நான் கட் பண்ணுவேன். ஃப்ரண்ட்டோடைய அந்த ஸ்லீவ் பகுதியையும் பேக்கோடைய ஸ்லீவ் பகுதியையும் ஒன்றா தான் நான் கட் பண்ணுவேன். தேவைப்பட்டால் குடஞ்சி விடுவேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து பேக் நெக்கோடைய என்ன டிசைன் வைக்க போகிறேன் அப்படின்றத, அதாவது யூவா இல்லைனா வி நெக்கா பா நெக்கா இல்லை கோபுரமா என்ன டிசைன் வைக்க போகிறேனோ அதை நான் இப்போ சூஸ் பண்ணலை. நான் ஸ்டிச் பண்ணும்போது தான் அதை சூஸ் பண்ணுவேன். இன்கேஸ் கஸ்டமர் ஐடியா கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு அந்த ஒரு வேலை மிச்சம். இந்த நேச்சர்ஸ் எல்லாமே கண்டிப்பாக நான் போடுவேன். ஏன்னா எனக்கு ஸ்டிச் பண்ணும்போது இது கொஞ்சம் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பேக் பார்ட் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஈஸி பேக் அண்ட் ஸ்லீவு. ஃப்ரண்ட்டும் அதே மாதிரி தான். நான் ரொம்ப அக்யூரேட்டாலாம் அதை மண்டையில் ஏற்றிக்க மாட்டேன். அதே தான் உங்ககிட்டயும் சொல்கிறேன், ரொம்ப அக்யூரேட்டாக எதையுமே வந்து ஏற்றிக்காதீங்க. சேம் நெக் ஷோல்டராண்ட 2.25, கீழே டெப்த்து கீழே இறக்கம் செஸ்டாண்டை வந்து 2.5. அந்த கர்வ் கரெக்டாக வந்ததுன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து நான் இந்த மாதிரி வி எடுத்து தான் கட் பண்ணுவேன். ஒரு சில பேர் வந்து நேச்சஸ் போட்டு அந்த மடித்து அளவு வைக்கிற இதுவை வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுவாங்க. பட் நான் இந்த மாதிரி வி மாதிரி எடுத்து தான் கட் பண்ணுவேன். அதை வந்து இந்த மாதிரி சேர்த்து பிடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கரெக்டாக 3 இன்ச் அளவு பிடிச்சி தான் இறக்குவேன். ரெண்டாவது அதில் எப்படி நான் கட் பண்ணுறேனோ பட்டி பீஸு அதையே தான் இதுலேயும் நான் கட் பண்ணி எடுத்துப்பேன். தனியாக பட்டி பீஸுன்னு நான் கட் பண்ண மாட்டேன். அந்த பேக் பார்ட்டில் நான் என்ன ஃப்ரண்ட் வியூ வைக்கிறேனோ பாயிண்ட் எடுக்கிறேனோ அதே தான் பட்டியிலையும். அதை அப்படியே வச்சு எந்த அளவு நம்மளுக்கு இறக்கம் வைக்கணுமோ அந்த அளவு ஸ்கேலில் ஒரு கோடு போட்டு கட் பண்ணி எடுத்துருவேன். தைக்கும்போது கண்டிப்பாக அது பர்ஃபெக்டாக இருக்கும். அதை போடுறவங்களும் பர்ஃபெக்டாக இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. என்னுடைய கட்டிங் மெத்தட் இது தான். இப்படி தான் நீங்கள் கட் பண்ணுங்க அப்படின்னு நான் மறுபடியும் சொல்கிறேன். நீங்களும் இப்படி தான் கட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். என்னுடைய கட்டிங் மெத்தடை தான் நான் சொல்கிறேன். ஆனால் இது உங்களுக்கு ஈஸியாக இருக்குது இந்த மெத்தடு. இவ்வளோ நாளாக நான் வேறு மாதிரி கட் பண்ணிகிட்டு இருந்தேன், பட் நீங்கள் கட் பண்ணுற மெத்தடு ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, அட் சேம் டைம் புரியுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இல்லை நான் ஏதாவது தப்பாக கட் பண்ணுறேன் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் இந்த 6 மாதம் 3 மாதம் 2 மாதம் கோர்ஸ் போயெல்லாம் நான் ஸ்டிச்சிங் கற்றுக்கலை. நான் வந்து யூடியூப் பார்த்து ஒரே நாளில், ஒரே ஒரு நாளில் 2 ஹவர்ஸ்க்குள்ளே யூடியூப்பில் வீடியோ பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். மேபி அது என்னுடைய திறமைன்னு கூட சொல்லலாம். ஏங்க நான் சொல்லக்கூடாது? நான் ஒரு விஷயத்தை பார்த்த உடனே கற்றுக்கிறேன்னும் போது அது என்னோடய திறமை தானே. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு திறமை இருக்குன்னும் போது என் திறமையை நான் பெருமையாக பேசாமல் வேறு யார் பேசுவாங்க சொல்லுங்கள்? அந்த மாதிரி யூடியூப்பில் உண்மையாக சொல்கிறேன், பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. 2 ஹவர்ஸில் எப்படி கட்டிங் எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுறதுன்றதை பார்த்து நான் தெரிஞ்சு நான் கட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரீப்ளே பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பை.